வணக்க நண்பர்களே, புதிய காலிப்பணியிடங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து பொது சுகாதாரத்துறையில் உள்ள கீழே கீழ்காணும் அடிப்படையில் வந்து ஒப்பந்த அடிப்படையில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக தொகுப்பூதியத்தில் நிரப்பதற்கான தகுதி வாய்ந்த நபர்களிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள மருத்துவத்துறையில காலியாக உள்ள காலிப்பணியிடங்கள் நிரப்புக்கு நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒப்பந்த அடிப்படையில் தான். பதினோரு கால ஒப்பந்த அடிப்படையில் இந்த காலிப்பணியிடங்கள் வந்து ஃபுல் பண்ணுவாங்க. நிரந்தர பணி கிடையாது. நிரந்தர பணி எடுக்காங்க அப்படின்னா மருத்துவத்துறையில் நிரந்தர பணி இருப்பாங்க அப்படின்னா எம்ஆர்பி மூலமா தான் நிரந்தர பணி இருப்பாங்க. இது எல்லாமே டெம்பரரி பேசஸ் தான். பதினோரு மாத கால அடிப்படையில் தான் இந்த பதவிகளை வந்து நிரப்புறாங்க. ஸ்டாஃப் நர்ஸ் அதுக்கு வந்து முப்பத்தோரு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து முப்பத்தோரு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா டிப்ளமோ நர்சிங் இல்லை அப்படின்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். டிப்ளமோ நர்சிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதில் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் அப்ளை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும். அதாவது தமிழ்நாடு நர்சிங் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். சில ஆள் படித்து முடிச்சுட்டு அதை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமலே வச்சுருப்பீங்க. அதை அப்படி பண்ணாமல் வச்சுருக்காங்க. தமிழ்நாடு நர்சிங் இதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா வேகன்சிக்கும் வந்து அப்ளை பண்ண முடியும். ஏன்னா மேக்ஸிமம் எல்லா போஸ்ட்லேயுமே வந்து ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து எல்லா ஸ்டாஃப் நர்ஸு, ஃபார்மசி, அதாவது ரெண்டுக்குமே வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா தான் நீங்கள் காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஏன்னா எல்லா அப்ளிகேஷன் ஃபார்ம்லையுமே மெயினாக அவங்க வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. நீங்கள் நர்சிங் முடிச்சிருப்பீங்க, முடிச்சுட்டு என்ன செய்வீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் பதியாமல் விட்டுருவீங்க. அதாவது தமிழ்நாடு நர்சிங்கில் வந்து பதியாமல் விட்டுருவீங்க. பதியாமல் விட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வர நேரம் பார்த்து நீங்கள் பதிவீங்க. இந்த மாதிரி பதியதுக்கான பதியணும், பதிஞ்சாதான் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சி இதை பார்த்ததுக்கப்புறம் பதியுங்க. முடிஞ்ச அளவுக்கு முன்னக்கூட்டியே பதிஞ்சு வச்சிருங்க. பதிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லது. எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் பதியணுமோ அவ்வளோ சீக்கிரமாக பதிஞ்சு வச்சிருங்க. அடுத்து வந்து காலிப்பணிங்க வந்து லேப் டெக்னீஷியன் வந்து கொடுத்துருக்காங்க. ஐந்து காலிப்பணிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க லேப் டெக்னீஷியனுக்கு வந்து. இதுக்கு வந்து நீங்கள் என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா மஸ்ட் have first twelfth முடிச்சிருக்கணும். டுவெல்த்து முடிச்சுட்டு அப்படின்னு மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் கோர்ஸ், அதாவது ஒன் இயர் கோர்ஸும் இருக்குது, டூ இயர்ஸ் கோர்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று முடிச்சிருந்தா போதும். ஒன் இயர் கோர்ஸ் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், two year two years course முடிச்சவங்களும் apply பண்ணலாம். எனி யூனிவர்சிட்டி, அதாவது எந்த இதில் என் எனி இன்ஸ்டியூட்டில் நீங்கள் வந்து படிச்சிருந்தாலும் போதும். உங்க வந்து எந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் படிச்சிருந்தாலும் அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். குட்டு, அதாவது கண்ணில் வந்து கண் விஷன் வந்து நல்லா குட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்குது, அடுத்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் இருக்குது. இந்த மாதிரி விஷன் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அது மென்ஷன் பண்ணல, சொல்கிறாங்க. அதாவது கண் வந்து இத்தனை இதில் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணல, ஆனால் சொல்கிறாங்க குட் விஷனாக இருக்கணும், கண் பார்வை வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா அறிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து ஃபார்மசிக்கு வந்து ஒரு காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஏ டிப்ளமோ முடிச்சவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ ஃபார்மசி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லாட்டா bachelor of degree bachelor of pharmacy முடிச்சவங்க அதுக்கு அப்ளை பண்ணலாம். பிஃபார்ம் அண்ட் டிஃபார்ம் முடிச்ச ரெண்டு பேருமே இதுக்கான அப்ளை பண்ணலாம். இவங்க வந்து மா மாநிலத்தில் உள்ள ஃபார்மசியில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க தான் இந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு இவங்களுக்கு வந்து மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்த காலிப்பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூ வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து டுவெல்த்து வந்து முடிச்சிருக்கணும். டுவெல்த்தில் வந்து பாட்னி சுவாலஜி வந்து படிச்சிருக்கவங்க வந்து காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். மஸ்ட் have passed Tamil லாங்குவேஜில் வந்து நீங்கள் எஸ்எஸ்எல்சி லெவலில் வந்து தமிழ் லாங்குவேஜ் தான் நீங்கள் முடிச்சிருக்கீங்க ஆல்ரெடி. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா must pass two years multipurpose health worker, அதில் வந்து main health inspector, sanitation inspector course training வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். எனி ப்ரைவேட் யூனி ப்ரைவேட் இன்ஸ்டியூட் இல்லாட்டா ட்ரஸ்ட் மூலமாக கூட நீங்கள் இந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கலாம். ப்ளஸ் வந்து காந்திகிராம், திண்டுக்கல் காந்திகிராமில் இருக்க ஒன் இயர் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். ஏன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. காந்திகிராமில் உள்ள சர்டிஃபிகேட் நீங்கள் இருந்தாலும் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு வந்து ஒரு காலிப்பணம், அதுக்கு வந்து டூ இயர்ஸ் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணால். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சுகாதார ஆய்வாளர்னு சொல்லக்கூடிய டூ இயர்ஸ் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு சேலரி வந்து பதினாலாயிரம் ரூபா அறிவிச்சிருக்காங்க. மாத ஊதியம் வந்து பதினாலாயிரம் ரூபா. அடுத்து மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், இதுக்கு மொத்தம் ரெண்டு காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு டென்த்து ஃபெயில் ஆனவங்க அந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ணலாம். மாதம் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மாத ஊதியம் அறிவிக்காங்க. மொத்தம் டோட்டல் வேகன்சி அப்படின்னா நாற்பது காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் நாற்பது காலிப்பணிகள். அதில் வந்து நர்ஸுக்கு அறிவிச்சிருக்காங்க, லேப் டெக்னீஷியனுக்கு அறிவிச்சிருக்காங்க, ஃபார்மசிக்கு அறிவிச்சிருக்காங்க, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு அறிவிச்சிருக்காங்க, மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் ஏன்னா மொத்தம் அஞ்சு போஸ்டிங்க்கான காலிப்பணிகள் வந்து மொத்தம் நாற்பது காலிப்பணிகள் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் அஞ்சு போஸ்டிங் காலிப்பணிகள் வந்து நாற்பதுன்னு அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கல்வி தகுதி ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் வந்து நீங்கள் இணைச்சிருங்க. இப்போ வந்து காலேஜ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஓவரால் மார்க் ஷீட் கொடுத்துருப்பாங்க, அதோட சா செராக்ஸ் நகலையும் இணைச்சிருங்க. இருப்பிடல் சான்றிதழுக்கு பதிலாக ஆதார் அட்டை நகலும் கேட்டிருக்காங்க. இப்போ இருப்பிடல் சான்றிதழ் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஆதார் அட்டை நகலும் இணைச்சிக்கோங்க. இருப்பிடல் சான்றிதழ் இருந்தாலும் ஆதார் அட்டை நகலை சேர்த்து இணைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து சாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அடுத்து மாற்றுத்திறனாளி, விதவை, கணவரால் கைவிடப்பட்டார் மூன்றாம் பாலினத்திற்கான சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அந்த சான்றிதழோட நகலை இணைச்சிருக்கோங்க. தமிழ் வழியில் பயின்றுவதற்கான சான்றிதழ். இப்போ தமிழ் வழின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டென்த் வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருப்பீங்க, டுவெல் டுவெல்த் வரைக்கும் தமிழில் படிச்சிருப்பீங்க, டென்த்து டுவெல்த் வரைக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து சப்போஸ் இப்போ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்து தமிழில் தான் இருக்குது. சுகாதார ஆய்வாளர் படிப்புங்கிறது வந்து தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த படிப்புக்கு வந்து தமிழில் டிப்ளமோ வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா சுகாதார ஆய்வாளர் டூ இயர்ஸ் தமிழில் படிச்சிருக்காங்கன்னு சொல்லி க தமிழ் படிப்புக்கான சான்றிதழ் கொடுத்துருவாங்க. அப்புறம் அதுக்கான செராக்ஸ் எல்லாமே நீங்கள் இணைச்சிக்கோங்க. நீங்கள் என்னென்ன தமிழ் வழியாக படிச்சிருக்கீங்களோ அதுக்கான தமிழ் வழி கல்விக்கான சான்றிதழ் நகலை வாங்கி பெற்றுக்கிட்டு அதுக்கான சான்றிதழ் நகலை உங்களை இணைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இப்போ வந்து கொரோனா காலத்தில் வந்து nurse plus lab technicians plus வந்து சுகாதார ஆய்வாளர் வந்து பணிபுரிஞ்சிருப்பாங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் டியூட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை வச்சிருந்தீங்க அதுக்குன்னா அப்புறம் அதை அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டோட நகலையும் இதோட சேர்த்து இணைச்சிருங்க. நிபந்தனைகள் வந்து எல்லாமே ஒன்று தாங்க. எல்லா மாவட்டங்களுக்கு வந்து காலிப்பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்க நிபந்தனைகள் எல்லாமே சேம் தான். ஏன்னா அந்த பதவி எப்போதுமே முற்றிலுமே தற்காலிகமான பதவி தான். பணி நிரந்தரம் வந்து எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. எந்த எந்த நேரத்திலும் நிர்வாக காரணங்களாக பணியிலிருந்து விடுவிக்கலாம். நீங்கள் எப்போனாலும் உங்களை வந்து பணியிலிருந்து உங்களை விடுவிக்கலாம், உங்களை வந்து நீக்கலாம், பதவியிலிருந்து பணியிலிருந்து உங்களை நீக்கலாம் அப்படிங்கிறத அந்த மூணாவது பாயிண்ட். எல்லா மாவட்டத்திலும் குறிப்பில்லை, ஆனால் இந்த மாவட்டத்தில் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பணியில் சேருவதற்கான சுய ஒப்பு விருப்ப ஒப்புதல் கடிதம் கொடுக்கணும். செல்ஃப் டிக்ளரேஷனுங்கிற ஒரு ஃபார்ம் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும், கொடுக்குற மாதிரி இருக்கும். பணியில் சேருவதற்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃபுல் பண்ணி அதை நிறைய பண்ணி, இல்லை அப்படின்னா எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏதாவது ரெண்டு மெத்தட் இருக்கும். ஒன்று வந்து அவங்க வந்து ஒப்புதல் கடிதம் மாதிரியே வச்சுருப்பாங்க, நேம் போட்டு ஃபுல் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எழுதி கைப்பட எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். பதினோரு மாத காலத்திற்கு பணி ஒப்பந்த பத்திரம் அளிக்க வேண்டும். பதினோரு மாதம் தான் நீங்கள் பணியாற்றுவீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒப்பந்த பத்திரம் வந்து எழுதி வாங்குவாங்க. அது வந்து நீங்கள் எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். வரிசை எண் ஒன்று அண்டு ரெண்டில் தெரிவிக்கப்பட்டுள்ள பணி நிலம் நியமனம் செய்யப்பட்டவர்கள் மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதாவது எம்ஆர்பி மூலமாக நிரப்பப்பட்ட பிறகு அவங்க வந்து பணியிலிருந்து நீக்கிடுவாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நர்ஸ் வந்து எம்ஆர்பி போர்டு மூலமாக செலக்ட் ஆவாங்க. அவங்க செலக்ட் ஆகி உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பணியிலிருந்து நாங்கள் விடுவிச்சிருவோம், நீக்கி நீக்கப்படுவார் அப்படிங்கிறத வந்து ஆறாவது பாயிண்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், பி பிளாக், மூணாவது தளம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், ராணிப்பே ராணிப்பேட்டை மாவட்டம், பின்கோட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடியாக கூட அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். அதாவது குறிப்பில் முதல் பாயிண்ட் முக்கியமான பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது டேட்டு கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணிக்குள் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பங்களை வந்து Ranipet dot N I C dot in இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த வெப்சைட் மூலமாக வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நான் கமெண்ட் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். டேரெக்டாக நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்முக்கு போயிடும். நீங்கள் அப்படியே உடனே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் போகும், நீங்கள் அதை அப்ளிகேஷன் ஃபார்மும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பங்கள் மேற்கண்ட அலுவலக விண்ணப்ப பெட்டகத்திலோ அல்லது வந்து பதிவஞ்சல் மூலமாக வரவேற்கப்படுகிறது. ஒன்று பதிவஞ்சல் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்ப அனுப்பலாம். இல்லை அப்படின்னா விண்ணப்ப அனுப்ப அலுவலக விண்ணப்ப பெட்டகத்தில், அதாவது டேரெக்டாக போய் அங்கே வந்து பெட்டகம் வச்சுருப்பாங்க. நீங்கள் அதில் கூட உங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை வந்து நீங்கள் அதுக்குள்ளே போட்டு கூட வந்துடலாம்.
தபால் மூலமாக அனுப்புறீங்க அப்படின்னா பதிவஞ்சல் மூலமாக மட்டும் அனுப்புங்க. ஸ்பீட் போஸ்ட் அனுப்புனா அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க, பதிவஞ்சல் மூலமாக வரவேற்கப்படுகிறது. பதிவஞ்சல் மூலமாக அனுப்புறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் ஆகும் நான் நினைக்கிறேன். டூ டேஸ் ஆகலாம் மேக்சிமம், அதுக்கு மேலே போகுது டூ டேஸ் ஆகலாம். காலிப்படங்களை கூட்டவோ குறைப்பதோ வந்து அந்த நிர்வாகத்திற்கு உட்பட்டது. சில நேரம் காலிப்படங்களை கூட்டலாம், குறைக்கவும் செய்யலாம், என்னென்னு செய்யலாம். அந்த நிர்வாக மாவட்ட நலவாழ்வு சங்க நிர்வாகத்திற்கு உட்பட்டதாகும். நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.